ஆதியே துணை. எமபடரடிபடுகோடாயிதக்கூர். வாக்கியம் 3, பக்கம் 10, தொடர்ச்சி. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் இதுகாலம் உதயமானதற்கு காரணம் விரிபுவன வேத மாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் உதயமாகிய திருநாள் பராபவ வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள் 2/6/66 பல ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்து நிறைந்த சபையில் அங்ஙனம் இறக்கப்பெற்ற ஆண்டவர்கள் திருவாயுரை. தெய்வமே குருநாதா, ஆதி தலைநாளில் நாம் உங்கள் பாட்டையர் தணிகைமணிப்பிரான் அவர்களோடு சர்வத்தையும் விட்டு துறவு பூண்டு எழுந்து மெஞ்ஞான வேட்கையில் ஒருமுக துணிவு காரங்கொண்டு புறப்பட்டு போன காலத்திலே நாம் பிறந்த சாதி எம்மை பழித்து புறக்கணித்தது. மற்றைய சாதி மதத்தினரும் எம்மை சேர்த்து கொள்ளவில்லை. அது நேரம் அந்த மூர்க்க கால இளமை பருவத்தில் எமது உள்ளத்தில் ஒரு துணிச்சலான எண்ணம் வந்து பூத்து நின்றது. நித்திய வாழ்விற்கான அறிவறிந்த ஒரு சாதியை, ஓர் ஊரை நாமே உண்டாக்கிக் கொள்வோம். இவர்கள் நம்மோடு ஒட்டாவிட்டால் போகட்டும் என்று நினைத்தோம். பிறகு நமது தவவேல் வலிமையேற்றத்தால் விளைந்த கூரிய சத்திய அறிவு கொண்டு பார்க்க பார்க்க எல்லா சாதி மதங்களின் பழக்கத்திலுள்ள வேத வேதாந்தங்கள், அனுஷ்டானங்கள், வழிபாடுகள் எவற்றிலும் அவற்றை பின்பற்றி வாழுகின்ற எவரது கையிலும் அம்மதங்களினுடைய மெய்ச்செயல் இல்லை. யமனை மிகைக்கும் தவவணக்க நிஜ செயலாகிய சர்வ மதங்களினுடைய அந்த மெய்ச்செயல் யாவரிடத்தும் இல்லை என்பது நெடுங்கால புழக்க வழக்கத்தில் எமக்கு தெரிய வந்தது. இவ்வாறு மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.